என் அன்பு தங்கமே, இன்று இந்த மங்கள செவ்வாயின் இரவு 12 மணிக்குள்ளாக என் வாக்கினை நீ கேட்டுவிட்டாயானால் நான் உன் வாழ்க்கையில் இன்று நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எதையுமே தாமதிக்காமல் கேள். வாழ்க்கையில் மற்ற விஷயங்கள் தாமதமாகலாம், ஆனால் நீ தாமதத்தை எப்பொழுதும் உருவாக்காதே. நீ தாமதிக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா நன்மைகளும் பின் தங்கிக் கொண்டே இருக்கும். உனக்கு அது கிடைக்கவிருக்கின்ற நேரத்தில் அதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து விட்டால் போதும். எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் எந்த விஷயமும் நடக்கும். எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். எந்த காலகட்டம் உனக்கு என்ன கொடுத்தது என்பது நிதானமாகவே உனக்கு புரிய தொடங்கும். எல்லா விஷயத்தையும் தெளிவாக உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்ய தொடங்கி விடுவாய். என் பிள்ளையே, அப்படி இன்று இந்த நாளில் நம் தாயானவள் நம் வாழ்க்கையில் என்ன நடத்திவிடப் போகிறாள் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உனக்கு நான் என்ன தரப்போகிறேன் என்பதனை தெளிவுபடுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய பக்குவமும் உனக்கு வந்துவிட்டது. முன்பெல்லாம் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருந்த உன்னுடைய மனது இப்பொழுது என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற பக்குவத்திற்கு உனக்கு வந்துவிட்டது. எந்த விஷயமாக இருந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான சந்தோஷத்தை உன்னால் நிச்சயமாக மீட்டு கொண்டு வர முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வாழ்க்கை உன்னை பயங்காட்டியதெல்லாம் இப்பொழுது இல்லை. ஏனென்றால் எல்லாவற்றையும் ஓரளவிற்கு தெளிவாக நீ பெற தொடங்கிவிட்ட பிறகு இனி எதை பற்றியும் உனக்கு சிந்தனைகள் அதிகமாக வர தேவையில்லை. என்ன நடந்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாகவே புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் என்பதுதான் உண்மை. எண்ணற்ற விஷயங்களும் எண்ணற்ற மாற்றங்களும் உனக்குள் வந்து உன்னை படுத்திய வேதனைகளுக்கெல்லாம் இனிமேல் நல்ல தீர்வு உன் கைகளுக்குள்ளேயே வந்து கிடைக்கப் போகின்றது. சுற்றியிருந்து வேடிக்கை பார்த்தவர்களும் உன்னுடைய கஷ்டத்தை பார்த்து சந்தோஷத்தில் துள்ளி குதித்தவர்களும் இனி அதற்கான தண்டனையை நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். எல்லா நாளிலும் நான் உன்னோடு இருந்து உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வர தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால், இந்த நேரத்தில் நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் கட்டாயமாக.
நீ என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் பெறுவதற்கு நீ ஒரு நாளும் தாமதித்து விடாதே. இந்த நொடியில் நான் என்ன நடக்கும், உன் வாழ்க்கையில் நான் என்ன நடத்தப் போகிறேன், உன் இல்லத்தில் என்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதனை தெளிவாக எடுத்துச் சொல்லிவிட்டேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தைக்கு அதன் பிறகு இந்த வாழ்க்கையின் மீது அதிக நம்பிக்கை வந்துவிடும். இந்த வாழ்க்கை நமக்கு என்னவாக இருக்கிறது என்பது நிச்சயமாக புரிந்துவிடும். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் கண்டு நீயே மகிழ்ச்சி அடைவாய். இந்த சந்தோஷங்கள் அத்தனையும் உனக்கு எதனால் வந்தது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ தயார்படுத்திக் கொள்வாய். என் பிள்ளையே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள். உன் வாழ்க்கையில் தெய்வம் இருக்கின்றது. இரண்டாவது, உன்னை தெய்வம் எப்பொழுதும் அரவணைக்கின்றது. மூன்றாவது, தெய்வத்தினுடைய கண்காணிப்பில் நீ இருக்கின்றாய். அதாவது நீ தவறு செய்தாலும் தெய்வம் உன்னை கண்டிக்கும். அடுத்ததாக என் பிள்ளையினுடைய வாழ்க்கை முழுமையும் எதிரிகளும் துரோகிகளும் நிறைந்ததாக இருக்கின்றது. இதுதான் நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்படியானால் தெய்வத்தினுடைய அன்பு உன்னிடத்தில் அதிகமாக இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டாயல்லவா? இனிமேல் உன்னை சுற்றி இருக்கின்ற மற்ற விஷயங்களை பற்றி என்னவென்று உன்னால் நிச்சயமாக கவனிக்க முடியும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதுதான் நிரந்தரம் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்கட்டும். சுற்றி வருகின்ற எதிரிகளும் துரோகிகளும் உன் வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விலகிச் செல்வார்கள். இந்த வராகி உன்னோடு இருக்கும் பொழுது, தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைக்கும் பொழுது அதுவெல்லாம் உன் முன்னால் எதுவுமே இல்லாததாகி போய்விடும். அதனால் எண்ணற்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உனக்கு கொடுப்பதற்கான கால நேரத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றது. என்னவெல்லாமோ உன்னை ஆட்டி படைத்த பொழுது அதிலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறோமோ என்று எண்ணி நீ பட்ட வேதனைகளும் சோதனைகளும் போதும். இனி நடக்கப் போவது அத்தனையும் என்னுடைய பார்வையில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கப் போகின்றேன். எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ மிகுந்த அக்கறையோடு இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை என்னவாக போகிறது என்கின்ற தெளிவு உனக்கு இருக்க வேண்டும். நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கைக்குள் இன்று ஒரு முக்கியமான திருப்பத்தை நடத்தப் போகின்றேன். அந்த திருப்பத்தினால் உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உனக்கு மாறும். நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். அப்படி என்ன நடத்தப் போகிறாள் இந்த தாயானவள் என்றுதானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, இன்று இந்த நாளில் நான் உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் வெளியே அனுப்பப் போகின்றேன். உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற சிலரின் மனதில் தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. நம் இல்லத்தில் இருப்பவர்கள், நம் குடும்பத்தில் உள்ளவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் தேவையில்லாத மற்றவர்களின் பேச்சினை கேட்டு அவர்கள் குடும்பத்தில் தேவையில்லாத கலகத்தை மூட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குள் இருக்கின்ற எதிர்மறைகளையும் நான் வெளியே எடுத்து வீசப் போகின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லாவற்றையும் என்னவென்று தெரிந்து கொண்டு, நடக்கப் போகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதை நினைத்தும் வருத்தப்படாதே, யாரை நினைத்தும் கவலைப்படாதே. அவரவர் வாழ்க்கை அவரவர் கைகளில். அதனை அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை பொறுத்துதான் அவர்களுக்கு நன்மை கிடைக்குமா அல்லது கெடுதல் நடக்குமா என்பது தெரிய வரும். யாரையும் இங்கு திருத்திவிட முடியாது. அது உன்னுடைய வேலையும் கிடையாது. அவரவர் இங்கு பிறந்ததற்கான பலனை நிச்சயமாக முழுமையாக முடித்து விட்டுத்தான் செல்வார்கள். இவர்கள் கெட்டவர்கள்தான், இங்கு கெடுதல்தான் நினைப்பார்கள் என்பதுதான் அவர்கள் விதி என்றால் அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் இதனிடமிருந்து உன்னை உன்னால் காப்பாற்ற முடியும். இவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நம்மால் நிச்சயமாக தெளிவுபடுத்த முடியும். அதை உன் அம்மா நான் செய்து கொடுக்கின்றேன். அதன் பிறகு உன் வாழ்க்கைக்குள் நடக்கப் போகின்ற பல உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். யாராக இருந்தாலும் உன் வாழ்க்கைக்குள் தேவையில்லாமல் நுழைந்து அங்கு ஏற்படுத்திய பிரச்சனைகளை நிச்சயமாக நினைத்து வருத்தப்படத்தான் போகின்றார்கள். யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிடக்கூடாது. எந்த காலகட்டத்திலும் நாம் நினைத்த விஷயங்களை எல்லாம் விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கின்றது, ஏது கிடைக்கின்றது என்பதனை எல்லாம் தெளிவில் கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய மாற்றங்கள் அனைத்தும் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். சுற்றி இருக்கின்ற நன்மைகளுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ இனிமேல் தெளிவாக புரிந்து கொள்வாய்.
எந்த கஷ்டம் உன்னை வாழ்க்கையில் ஆட்டி பதைத்ததோ அந்த கஷ்டம் இனி உனக்கில்லை. யார் கொடுத்தார்களோ அது அவர்களுக்கே திரும்பிச் செல்லும். நான் இருந்து அனைத்தையும் நடத்தி முடித்து கொடுக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லது நடக்கும். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உனக்கு அதற்கான விளைவுகளை நிச்சயமாக கொடுக்கும். அதனால் தவறு செய்துவிட்டு நல்லது நடக்கும் என்று ஒரு நாளும் எதிர்பார்க்காதே. நன்மையும் தீமையும் உன்னுடைய செயல்களினால் உனக்கு நடக்கக்கூடியது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய நாட்கள் உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்யும். உனக்கே உனக்கானதாக அத்தனையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.